Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து ஒரு லேசர் டிசைன் தான் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. stitching பிடிக்கும் அப்படிங்கிறவங்க மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு stitching பிடிக்கும்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஒரு சிம்பிளான ஒரு லேஸ் ஒர்க் blouse design தான். ஒரு குயிக்கான டைமில் வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்குங்க, நல்லா லுக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி தான் வந்து நான் உங்களுக்கு வந்து இது பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து நம்ம பேக் நெக்கை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடுறோம். நெக் வந்து தைச்சதுக்கு அப்புறமேலு நீங்கள் மடித்து தைச்சாலும் சரி, இல்லை வந்து பீஸ் கொடுத்து தைச்சாலும் சரி, அந்த மாதிரி வந்து மடித்து தைச்சிக்கோங்க. தைச்சதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா ஒரு சைட் வந்து ரெண்டாக மடித்து போட்டு ஒரு பக்கம் ஃபஸ்ட்டு வரைஞ்சிக்கோங்க. அப்போ தான் வந்து அதை வச்சு நம்ம இன்னொரு பக்கம் வந்து அந்த அச்சை எடுத்துகிட்டு இன்னொரு பக்கம் வரைஞ்சிக்கிட்டோம்னா சேம் ரெண்டு பக்கமும் ஒன்று போல் நமக்கு வந்து வரும். அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த மாதிரி நான் மடித்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு சைடு மடிச்சுட்டு ஒரு பக்கத்தில் வந்து நம்ம ட்ராயிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேல் வந்து இன்னொரு பக்கத்துக்கு நம்ம வந்து ட்ராயிங் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் இப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ரவுண்ட் நெக்குக்கு இந்த ஷேப் போட்டோம்னா நல்லா இருக்குமா அப்படிங்கிறத ஒரு தடவை பெனில் வந்து சும்மா ரஃப்பாக வந்து ஒரு வேஸ்ட் பேப்பரில் வந்து வரைஞ்சி பார்த்துக்கோங்க. இது நல்லா இருக்கா அப்படிங்கிறத அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமேல் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். இதோட சாரீலையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூ பூவாக போட்ட மாதிரி தான் வந்து டிசைன் வந்திருக்குது. அதனால தான் வந்து சேம் இதே பேட்டர்னில் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இதே மாதிரி நான் வந்து போட்டேன். இப்போ வந்து இதில் வந்து சாரியில் வந்து கோல்டன் கலர் தான் வந்திருக்கிறதுனால நான் கோல்டன் கலர் லேஸ் வச்சு வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து எனக்கு தேவையான லேஸ் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2 மீட்டருக்கு மேலேயே வந்து இதுக்கும் ப்ளஸ் அதோட கைக்கு முன்னாடி நெக்குக்கு இதுக்கெல்லாமே சேர்த்து ஒரு 3 மீட்டர் லேஸ் வந்து எனக்கு இதுக்கு வந்து தேவைப்பட்டது. லேஸ் பார்த்திங்கன்னா வந்து 15 ரூபா அந்த மாதிரி தான் வருது. இது வந்து நம்ம 3 மீட்டர் லேஸ்க்குமே வந்து நமக்கு வந்து ஒரு 45 ரூபா வரும். நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட ஒரு 15 ரூபா சேர்த்தி 60 ரூபா அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதுக்கு stitching சார்ஜ் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு 50 ருபீஸ்லேருந்து ஒரு 100 ருபீஸ் வரையும் நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். அது உங்களோட ஏரியாவை பொறுத்து நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் வாங்குகிற ப்ளவுஸோட லைனிங் ப்ளவுஸ்க்கு எவ்வளோ வாங்குறீங்களோ அதோட வந்து இந்த லேஸு ப்ளஸ் அதோட stitching சார்ஜ் இதையும் வந்து சேர்த்து நீங்கள் வந்து இது கணக்கு போட்டு நீங்கள் வந்து கஸ்டமருக்கு சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒவ்வொரு லைனுமே வந்து நீங்கள் பார்த்து பார்த்து வச்சு தைச்சிக்கோங்க. கரெக்டாக அந்த வளைஞ்சு வர இடத்துல நம்ம அதே மாதிரி வளைஞ்சு வர மாதிரி வைக்கணும். நம்ம அதுவும் இல்லாமல் சூஸ் பண்ணுற லேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வளையக்கூடிய தன்மை இருக்கிற லேஸாக தான் நம்ம வந்து பார்த்து வைக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அது கரெக்டாக இருக்கும். இல்லை கொஞ்சம் ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கிற லேஸ் அந்த மாதிரிலாம் வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி டிசைனுக்கெல்லாம் அது வந்து கரெக்டாக சூட்டே ஆகாது. அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் எடுக்கிற லேஸ் வந்து கொஞ்சம் லப்பர் மாதிரி வளையிற மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த லேஸுமே வந்து ரொம்ப பட்டையாலாம் இருக்கக்கூடாது. ஒரு 1/4 இன்ச் அரை இன்ச், கால் இன்ச் டு அரை இன்ச்சுக்குள்ளார இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப கரெக்டாக இருக்கும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பின்னல் டைப் போட்டது நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுலேயே வந்து silver, golden, gold colour, silver colour, copper colour, இந்த 3 கலர் நம்ம வந்து வாங்கிக்கிட்டோம் அப்படின்னாவே நிறைய டிசைனுக்கு வந்து நம்ம இது வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது ஒவ்வொன்றுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுற இடத்துலையும் முடிக்கிற இடத்துலையும் ஒரு ஃப்ளீட் அப்படியே மடித்து வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள், பிசிறு வராமல் இருக்கிறதுக்காக. ஏன்னா வந்து அப்போ தான் நமக்கு ரொம்ப நாள் ஆனாலும் இதுலேருந்து எந்த ஒரு பிசிறுமே வராது அப்படிங்கிறதுக்காக தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதோட சேம் கலர் நூலே போட்டுக்கோங்க, எல்லோ கலரு. நெக்ஸ்ட் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து இது டபுள் ஸ்டிச்சிங் வந்து கம்பல்சரி போட்டுருங்க. அப்போ தான் வந்து எங்கேயுமே தூக்காமல் நல்ல ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் வந்து நமக்கு வரும். நமக்கு வந்து ஸ்டார்டிங் நம்ம தைக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுமாராக இருக்கிற மாதிரி இருந்தாலுமே நம்ம அந்த ஃபினிஷிங் பண்ணி முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த நூல், பிசிறு இது எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி விட்டுட்டு பார்க்கும்போது நல்ல ஒரு கிராண்டான லுக்கில் இருக்கும். நீங்கள் வந்து வைக்கிற டிசைன் ப்ளஸ் அதோட லேஸ் இது ரெண்டையும் பொறுத்து தான் வந்து ப்ளவுஸ் வந்து ரொம்ப அழகாக எடுத்து காட்டுறது. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதில் வந்து வைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு தடவை சும்மா வச்சு பார்த்துக்கோங்க, ட்ரையல் பார்த்துக்கோங்க. இந்த லேஸ் இந்த இதுக்கு வச்சோம்னா நல்லா பளிச்சுன்னு தெரியுமா? இப்போ நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கிற கலர் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல டார்க் கலர் தான். எவ்வளோ தூரத்துலேருந்து பார்த்தாலுமே வந்து நல்லா பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக நல்லா பளிச்சுன்னு தெரியும். இப்போ நம்ம ஒரு சைட் தைச்ச மாதிரியே வந்து இன்னொரு சைடும் வந்து தைச்சலாம். இதுக்கு தைக்கிற டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10 நிமிஷம், மீறி போனால் 10 நிமிஷத்துக்குள்ளாரையே வந்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம் இதை. இந்த மாதிரி ரவுண்ட் நெக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதே மாதிரி இன்னும் நிறைய டிசைன்ஸ் வந்து க்ரியேட்டிவிட்டி பண்ணலாம். இது ஒரு அர்ஜென்ட் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால ஒரு சிம்பிளான நெக் வேணும், லேஸ் வச்சு தையுங்க அப்படின்னு சொன்னதுனால நான் இந்த டிசைன் வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். இந்த டிசைன் வந்து நல்லா இருக்கா அப்படிங்கிறத நீங்களும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து கஸ்டமர் ஒரு பர்டிகுலரான இந்த அமௌண்ட்டுக்கு தான் வேணும் அப்படின்னு கேட்டதுனால நான் இதை வந்து இப்படியோ முடிச்சிட்டேன் சிம்பிளாக. ஆனால் வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் இதில் கிராண்டான லுக் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த எல்லோலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த 3 கீழே ரவுண்ட் வருது இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து ஒரு 3 3 கோடு போடுற மாதிரியும், நெக்ஸ்ட் அடுத்தது வந்து இந்த லீஃப் வருது இல்லைங்களா, லீஃப் வர இடத்துலையும் வந்து கொஞ்சம் தையல் இது வர மாதிரியும் வந்து நம்ம வந்து போட்டு அதிலெல்லாம் ஒவ்வொரு பீட்ஸ் வச்சு தைச்சோம் அப்படின்னா இன்னுமே வந்து பார்க்குறக்கு அது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சென்ட்ரு வர பேட்ச்லலாம் ஒரு ஸ்டோன் பேச்சஸ் வைக்கலாம், பார்க்குறக்கு ரொம்ப இன்னும் அழகாக இருக்கும். அதாவது நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி நிறையான ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியல அப்படின்னாலும் அதுவும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே இப்போ பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ இதையுமே லாஸ்ட் எண்டு வரையுமே முடிச்சுட்டு இதையும் டபுள் தையல் வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அப்போ கம்பல்சரி டபுள் தையல் போட்டோம் அப்படின்னா தான் வந்து நல்லா நீட்டாக பளிச்சுன்னு வந்து இருக்கும். நமக்கு உக்காந்துக்கும் அந்த தையலில் அந்த லேஸ் வந்து எங்கேயுமே வந்து பிரியாமல் இருக்கும். இப்போ இதோட ஃபுல் ஃபினிஷிங்குமே முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.